மத்தியில் எங்கள் பாதையை தீர்மானிப்பது பெரியார் திடலும் தமிழர் தலைவர் ஆசிரியரும் தான் என்று சொன்ன முதலமைச்சருக்கு நன்றி பாராட்டக்கூடிய இந்த விழாவில் புரட்சி கவிஞர் விருதினை பெற்றிருக்கக்கூடிய ஐயா கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்கள் ஏற்புரை வழங்குகிறார்கள்.
புரட்சி கவிஞர் விழாவில்
ஐயா
நிறைவு பேருரை ஆற்றியிருக்கிற தாடி இல்லாத தந்தை பெரியாராக நம் கண்முன் உலவும் கருஞ்சட்டை நாயகர் அனைவருக்கும் அனைத்துமெனச் சூளுரைப்பவர், ஆதிக்க ஆரியத்தை வேறறுப்பவர், முனை முகத்தில் இன உரிமை போர் தொடுப்பவர், முதல்வர் நம் தளபதிக்கு தோள் கொடுப்பவர். முத்தமிழறிஞர் கலைஞருக்கு எப்படி இனமான பேராசிரியர் அவர்கள் இறுதி மூச்சு அடங்கு வரை ஒரு கவசமாக திகழ்ந்தார்களோ, அதை போல இன்றைய நல்லாட்சி நாயகர் திராவிட மாடல் ஆட்சியின் ஒப்பற்ற முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கு அனைத்து களங்களிலும் இரும்பு கவசமாக துணை நிற்கிற நம்முடைய தமிழர் தலைவர் அவர்களே, தலைமை ஏற்றிருக்கிற வழக்கறிஞர் அண்ணன் குமாரதேவன் அவர்களே, வரவேற்புரையாற்றி இருக்கிற திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் கலிமுகுந்தன் அவர்களே, தாழ்வாரை தலைநிமிரச் செய்வார், தூய தமிழ் படித்தார் தம் வாழ்வு தழைக்கச் செய்வார், வீழ்வாரை எழச் செய்வார், கவிஞர் நெஞ்சை வெயிற்கோடை மழை போலும் குளிரச் செய்வார், ஆழ்வாரில் 13ஆம் ஆழ்வார் என்றும் அனைவரையும் அனைவர் மனங்களையும் அன்பால் ஆழ்வார், வாழ்வாங்கு வாழ்வார், வானம் போல்வார், வழங்குதற்கே வாய்த்த இரு கைகள் நீள்வார். மேனாள் ஒன்றிய அமைச்சர் வணக்கத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத்ரட்சகன் அவர்களே, மூடத்தனத்தின் முடைநாற்றம் வீசுகின்ற காடு மணக்கவர் கற்பூர பெட்டகமே, சாணிக்கு பொட்டிட்டு சாமி என்பார் செய்கைக்கு நாணி உறங்கு நகைத்தினி கண்ணுறங்கு என்று புரட்சி கவிஞர் எழுதிய அந்த பாடல் வரிகளை இன்றைக்கும் எங்களுக்கு நினைவூட்டி அந்த கனவை நனவாக்க வந்த கருஞ்சட்டை திலகங்களே, அருள்மொழி அவர்களே, மதிவதனி அவர்களே, வீரமுத்தினி அவர்களே, நம்முடைய அன்பு சகோதரர் செந்தில் வேலன் உள்ளிட்ட பெருமக்களே, ஐயா மூர்த்தி IAS அவர்களே, அண்ணன் காசி முத்து மாணிக் அவர்களே, நண்பர்களே, தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். எங்கள் குடும்பத்தில் நான் தான் முதல் பட்டதாரி. நான் கல்லூரி கல்வி என்று காலடி எடுத்து வைத்தது திருச்சியில் தந்தை பெரியார் கல்லூரியில். இன்றைக்கு சென்னையில் திருமுகர் இடமெல்லாம் வாருங்கள் என்று அழைத்து தங்க வைக்க அன்பர்கள், நண்பர்கள், இயக்க தோழர்கள், என்னோடு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள், அமைச்சர் பெருமக்கள் 8 திசையிலும் இருக்கின்றார்கள். முதல் முதலாக நான் சென்னையிலே வந்து தனி ஒருவனாக காலடி எடுத்து வைத்தது பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் நூற்றாண்டு விழாவுக்கு. கடற்கரை சீரணி அரங்கிலே நம்முடைய தமிழர் தலைவரும் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களும் பாபுஜி ஜெகஜீவன்ராம் அவர்கள் மேடையிலே வீற்றிருந்த அந்த கண்கொள்ளா காட்சி சர்பிட்டி தியாகராய அவர்களே எனக்கு நினைவுக்கு வருகிறது. பெரியார் கல்லூரியிலே படித்தவன், பெரியார் நூற்றாண்டு விழாவிலே சென்னைக்கு வந்தவன், பெரியார் கொள்கையை நெஞ்சத்திலே ஏந்தி கொண்டவன் என்று மதிவதனி சொன்னார்களே, ஆர்வத்தோடு கவிதை எழுத பழகிய நாட்களுக்கு பிறகு முறைப்படி நான் யாப்பு கற்று மரபு கற்று யாப்புடுக்கம் குன்றாமல் ஓசைக்கு உட்பட்ட கவிதைகளை எழுத தொடங்கிய போது எழுதிய முதல் கவிதையே அச்சடிக்கும் கள்ள நோட்டு வெள்ளோட்டம், கோவில் அறைக்குள்ளே நடக்குது இந்த கொண்டாட்டம், எச்சிலைக்கும் இந்த நாட்டில் போராட்டம், இதில் என்னடா சாமிக்கு தேரோட்டம் என்கிற கவிதைதான். இங்கே என்னுடைய வாழ்க்கை குறிப்பு மகிழ்ந்து வாசித்தளித்த மதிவதனை சொல்கிற போது ஒரு செய்தியை சொன்னார். உங்களுக்கு நான் பெற்ற விருதுகளை அடுக்கிக் கொண்டு வருகிற போது 1981ஆம் ஆண்டு பாரதியார் நூற்றாண்டு தொடக்க விழா, 82 நிறைவு விழா, 81 தொடக்க விழா புதுச்சேரி அரசு நடத்துகிறது. கல்வி தகுதி கிடையாது, வயது வரம்பு கிடையாது, அது ஒரு திறந்த வெளி போட்டி. எனக்கு தெரிய அந்த போட்டிக்கு பிறகு இந்த நொடி பொழுது வரையும் எந்த அமைப்பும் அவ்வளவு பெரிய போட்டி நடத்ததில்லை. அது அகில இந்திய கவிதை போட்டி. 8 வரி பாரதியை பற்றி எழுதினால் போதும். அந்த போட்டியிலே 10,600 கவிதைகள் வந்தன. அது 1000 கவிதைகளாக வடித்தெடுத்து பிறகு 1000 கவிதைகளை 100 கவிதைகளாக வடித்தெடுக்க நடுவர் குழு, 4 அடுக்கு நடுவர் குழு, 100 கவிதைகளை 10 கவிதைகளாக வடித்தெடுத்த பிறகு அந்த 10 கவிதைகளில் சிறந்த கவிதை எது என்று காவிய கவிஞர் வாலி, ஓவை கவிஞர் சுரதா, தன்மான கவிஞர் புலமை பித்தன், பாண்டிச்சேரி கம்பன் கழக தலைவர் அருணகிரி அவர்கள், புரட்சி கவிஞருடைய புலவர் மன்னர் மனவையா உள்ளிட்ட 5 பேர் கொண்ட குழு சுண்ட காய்ச்சிய பாலை போல 10,600 1000 ஆகி, 1000 100 ஆகி, 100 10 ஆகி, அந்த 10 கவிதைகளில் சிறந்த கவிதை எது என்று முடிவு செய்த போது முதல் பரிசு பெற்ற கவிஞன் தான் இங்கே தமிழர் தலைவர் அவர்களால் புரட்சி கவிஞர் விருது வழங்கப்பட்டு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன் நன்றி உணர்ச்சியோடு. இதை ஏன் இப்பொழுது சொல்கிறேன் என்றால், நான் அவ்வளவு பெரிய பரிசு பெற்றேன் என்பதை சொல்ல அல்ல. அந்த பரிசு நான் பெற்ற பொழுது நண்பர்களே, என்னுடைய இதயத்திலே குருதி கசிய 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 சொல்கிறேன். சர்பிட்டி தியாகராயர் அரங்கத்தில் என்று சொல்கிறேன். புரட்சி கவிஞர் விருது பெற்ற நொடி பொழுதிலிருந்து சொல்கிறேன். எந்த ஒரு ஏட்டிலும் முதல் பரிசு பெற்ற என்னை பற்றி எந்த செய்தியும் வரவில்லை, எந்த ஊடகத்திலும் வரவில்லை. எங்க ஊர்ல திருமயம்னு ஒரு ஊர் இருக்கு, எங்க ஊருக்கு பக்கத்துல, உங்களுக்கு எல்லாம் தெரியும், திருமயம் கோட்டை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஊர்ல ஒரு புலவர், அவர் பிரம்மாவுடைய நெற்றியிலிருந்து பிறந்ததாக கருதப்படுகிற ஒரு பிரிவை சேர்ந்தவர். இந்த 10,600 கவிதைகள் அவர் ஒருத்தர். 10,600 கவிஞர்கள்ல போட்டிக்கு கவிதை அனுப்பி அவர் ஒருத்தர். அங்கே கலந்து கொண்ட அனைவருக்குமே அந்த பக்கம் கடலூர் வரைக்கும், இந்த பக்கம் சீர்காழி வரைக்கும் அறைகள் போட்டு கொடுத்தாங்க. ஒரு 100-200 பேர் வராம இருக்கலாம், ஆனா 10,400க்கு மேற்பட்ட கவிஞர்கள் இருந்தாங்க. அவ்வளவு பேருக்குமே பாரதி பைந்தமிழ் கவிஞர்ங்கிற ஒரு பட்டயத்தை கொடுத்தாங்க. அந்த 10,600 பேர்ல ஒரு பட்டயம் வாங்கி அவர் பெயரு அவர்களை தூக்கி கொண்டாடுகிற ஒரு பத்திரிகையில் வந்தது. உங்கள் முன்னால் இருக்கிற கவிதை பித்தன் பெயர் வரவில்லை. ஒரு பொங்கல் விழா, நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தொகுதியில், நான் அப்போதெல்லாம் நான் சட்டமன்ற உறுப்பினராக தொகுதிக்கு வருகிறேன் என்று கனவு கூட காணவில்லை. 81ல ஒரு அந்த பொங்கல் விழாவுக்கு போயிருந்த போது என்னுடைய தமிழாசிரியர் பேசுகிறார். பாருங்க, எவ்வளவு பெரிய விருது பெற்றிருக்கிறாரு. அவார்டு பெற்றிருந்தால் நிறைய டெல்லியில கொண்டு போய் அரசவை கவிஞராகி இருப்பானுங்க. நம்ம தமிழர்களிடையே ஒருத்தராக இருந்தா கூட நம்ம தமிழ்நாட்டுல ஏதேனும் ஒரு அமைப்பு பாராட்டி இருக்கும். ஆனா கவிதை பித்தன் யார் என்று தெரிந்து கொண்டு அவரை யாரும் பாராட்ட முன்வரவில்லை என்கிற ஒரு செய்தியை பேசி அவர் ஒரு பத்திரிகையில வந்து அந்த பத்திரிகையை லென்ஸ் வச்சுதான் பார்க்க படிக்கணும். அது எப்படியோ ஆசிரியர் கவனத்துக்கு வந்து உடனடியா ஆசிரியர் புதுக்கோட்டைக்கு தொடர்பு கொள்றாரு. என்னடா பண்றீங்க, நம்ம கருஞ்சட்டை நண்பர்கள் என்ன பண்றீங்க, கவிதை பித்தனை பாராட்டாம? புதுக்கோட்டையில் பகுத்தறிவாளர் கழக தலைவர் அப்போ அண்ணன் திருச்சி செல்வேந்திரன் அவர்கள் வந்து இங்க திராவிடர் கழகத்துல கொள்கை மரபு செயலாளர். செல்வேந்திரன், நீங்க என்ன பண்றீங்க? பெரியார் என்ன வேலையை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாரு, இந்த வேலையை தானையா என்று சொல்லி எனக்கு பாராட்டு விழாவை ஆசிரியர் பேசிய 24 மணி நேரத்தில் புதுக்கோட்டை நகர்மன்றத்தில் புதுக்கோட்டை பகுத்தறிவாளர்களாக எடுத்தது. இன்றைக்கு புரட்சி கவிஞருடைய 42வது பிறந்தநாள் விழாவிலே இந்த மேடையில் விருது பெற்று நிற்கிறேன். உங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி சொல்கிறேன். புரட்சி கவிஞருடைய விழாவை எடுத்த தொடக்க நிகழ்ச்சியில்தான் தந்தை பெரியார் திடலில் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு இந்த கவிதை பித்தன் யார் என்று அறிமுகப்படுத்தியவர் தமிழர் தலைவர். அது வரைக்கும் என்னைய தலைவர் கலைஞருக்கு யாருமே தெரியாது. அதற்கு முன்னாலே 79 இந்தி திணிப்பு எதிர்ப்பு மாநாட்டுல ஒரு 10 நிமிடங்கள் கவிதை பாட்டு இறங்கிட்டு தட்டி கொடுத்தாரு. என்னை அழுத்தமா தெரியாது. நம்முடைய ஆசிரியர் தான் 1982 ஏப்ரல் 29ஆம் தேதி புரட்சி கவிஞர் விழாவை பெரியார் நடத்திய போது தம்பி கவிதை பித்தன் புதுக்கோட்டையில் அறிமுகப்படுத்தினார். அதற்கு பிறகுதான் அந்த அறிமுகத்துக்கு பிறகு தலைவர் கலைஞர் கண்மூடுகிற வரை அவர் மடியை விட்டு இறங்காத செல்ல பிள்ளையாக 3 முறை சட்டமன்ற உறுப்பினருக்கு போட்டியிடுகிற வாய்ப்பு இங்கே நம்முடைய மதிவதனி படித்தபடி கிடைத்த விருதுகள், ஆட்சி பொறுப்பில் இருக்கிற போது புரட்சி கவிஞர் நூற்றாண்டு விழாவிலேயே அரசு விருது, கழகத்தின் சார்பிலே முப்பெரு விழாவிலே பாவேந்தர் விருது, அதற்கு பிறகு நான் பெற்ற விருதுகளிலேயே மிக விருது என்று எண்ணி என் சிந்தை உடன் அணுவொன்று அவ்வொன்றும் சிலிர்க்கிற விருது சமூக நீதிக்கான தந்தை பெரியார் விருது.
அந்த செய்தியை மட்டும் பதிவு செய்து விடைபெற விரும்புகிறேன். ஆசிரியருடைய பேச்சை கேட்க எல்லோரும் காத்திருக்கிறோம். அந்த விருது தலைவர் கலைஞர் அறிவித்தவுடன் முதல் நாள் போய் கோபாலபுரத்தில் அவரை சந்திக்கிறேன். அப்ப கூட அவரோ அவருடைய உதவியாளர், அவருடைய நிழலாக இருந்த அண்ணன் சண்முகநாதனோ நாளைக்கு உனக்கு விருது அறிவிக்க போறாருன்னு சொல்லவில்லை. தமிழ்நாட்டில் மிக உயரிய விருது என்று சொல்லப்படுகிற தந்தை பெரியார் விருது, சமூக நீதிக்கான தந்தை பெரியார் விருது அறிவிக்கப்படுகிறது. கோபாலபுரத்திற்கு சென்றேன். தலைவர் கீழே வந்தார். என்னையா கவிதை என்றார். ஐயா, பெரியார் விருது அறிவிச்சிருக்கீங்க, அரசு விருது, ஐயாவுக்கு நன்றி சொல்லிட்டு போக வந்தேன்ட்டு கையில ஒரு பொன்னாடியை கொடுத்தேன். அவர் முன்கூட்டியே தலைமைச் செயலகத்தில், அப்போது தலைவர் முதலமைச்சர், தலைமைச் செயலகத்தில் தொடர்ந்து 3 கூட்டங்களை நடத்த வேண்டிய நிலையிலே பரபரப்பாக புறப்பட்டுக் கொண்டிருக்கிறார். என்ன சொன்னார் தெரியுமா சான்றோர் பெருமக்களே? எனக்கு நீ பொன்னாடை கொடுத்தது போதியா, பெரியார்களுக்கு போனியான்னு கேட்டார். சற்று நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்த கேள்வியை. இல்லைங்கய்யா, போகல. எப்ப ஊருக்கு போறேன்னு? இரவு தான் ஏன் போறேன். ட்ரெயின் போட்டிருக்கியா? இல்லையா. பேருந்துல நீ எப்ப போலாம்ல? போலாம்யா. நீ நேரா போ, பெரியார்களுக்கு போய் நம்முடைய ஆசிரியரை பார்த்து அவரிடத்திலே வாழ்த்து பெற்றுக் கொண்டு நீ போக வேண்டும். இந்த செய்தியை நான் பல முறை பல மேடைகளில் மாநாட்டில் பேசியிருக்கிறேன். திராவிட இயக்க மாநாட்டில், திராவிட முன்னேற்ற கழக மாநாட்டில் முரசொலியிலே பதிவு செய்திருக்கிறேன். ஐயா கிட்ட சொல்லிட்டு நான் பெரியார்களுக்கு போனேன். நான் பெரியார்களுக்கு போவதற்குள் அண்ணன் சண்முகநாதனை விட்டு ஐயா அறிவுக்கரசுக்கு தொடர்பு கொண்டு கவிதை பித்தன் இங்கே வருகிறார், ஆசிரியரை பார்க்க என்று. நம்முடைய ஆசிரியர் இந்த கவிதை பித்தனை பார்க்க காத்திருக்கிறார். அது ஒன்று பெரிய வியப்பல்ல. இங்க அண்ணன் ஜெகத்ரட்சகன் வந்தாரு. பக்கத்துல கலிமுகுணன் சொன்னாரு, ஜெகத்ரட்சகன் வர்றார். உடனே எழுந்து அவர் அப்படியே அளந்து அடிவில் எடுத்து வச்சு வர்றாரு. இவர் குடு குடுன்னு ஓடுறாரு. என்ன நடக்க போகிறது என்று எல்லாரும் பார்த்து கொண்டிருந்தோம். ஐயா வேகமா ஓடி வர்றதை பார்த்துட்டு, அந்த ஜெகத்தனை இவ்வளவு வேகமா நடந்திருக்கவே மாட்டாரு. எங்கே படிக்கட்டுல அவர் இறங்கிவிடக் கூடாது என்று வேகமாக அவர் படிக்கட்டுக்கு வந்தார். தன்னை விட பாதி வயது குறைந்த ஒருவரை, நம்முடைய தமிழன், உயர்ந்த நிலையிலே பெரிய பொறுப்பு வகித்த தமிழன், பல பேருக்கு வாழ்வளிக்கிற ஒரு தமிழன், ஈகை பண்புள்ள ஒரு தமிழன் வருகிறார் என்று எழுந்து நடந்து ஓடி போய் வரவேற்றாரே, அதுதான் திராவிட மாடல். அந்த ஆசிரியரைத்தான் நான் பார்க்க வரேன்னு சொல்ல சொல்லி அங்க போற ஆசிரியர் வாங்க கவிதைத்தனர், ஐயா பெரியார் விருது வாங்கியிருக்கேன், தலைவர் கலைஞரை பார்க்க போனேன், உங்களை பார்க்க சொன்னேன் ஐயான்னு. அப்ப ஆசிரியர் சொன்னதை அப்படியே சொல்லிடுறேன், ஆசிரியர் மன்னிக்கணும், அவர் சொல்லாட்டி வந்து பார்த்துருக்க மாட்டேங்கிறாங்க. ஐயா மன்னிக்கிறியா, அது எப்படியா நான் அவர்கிட்ட சொல்றது, இப்ப அவர் அனுமதியோட வந்திருக்கையான்னு. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இப்ப சொல்ல போற செய்தியை, திராவிட பெரியார் கடல்ல இருக்கிற புதிய கட்டடம் இருக்குங்கல்ல, அந்த கட்டடத்துல போய் ஐயா கிட்ட போனோம், உட்கார சொன்னாங்க. நாங்க படித்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம், தந்தை பெரியார் 10 வயசு, 15 வயசு, 18 வயசு சிறுவர்களோ இளைஞர்களோ யார் வந்தாலும் எழுந்து நின்று வாங்க உட்காருங்கன்னு சொல்லுவாங்கன்னு. அந்த பண்பாட்டு நலனை இன்றைக்கு ஒரே தலைவரை மட்டும் பார்க்க முடியும் என்றால் அது ஆசிரியரிடத்தில் தான். எத்தனை முறை நீங்க பாத்தீங்க, இப்போ எத்தனை முறை எழுந்து எழுந்து அமர்ந்தார். அவர் பக்கத்துல உட்கார 8 கோடி தமிழ்நாட்டு மக்களுடைய பாதுகாவலரா இருக்காரு செந்தில் வேலன் அவர்களே. உங்களுக்கு அச்சுறுத்தல்லாம் வந்துகிட்டு இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். இப்போ ஆசிரியர் பக்கத்துல உட்காந்துருக்கீங்கல்ல, இந்த படம் நாளைக்கு வரும், ஊடகத்துல வரும், மன்னிக்கணும், இனிமே வராது, வராது இனிமே. அண்ணன் சொன்னாங்க ஜெகத்துல ஜெகன், இவர் ஒருத்தரை பார்த்தா தான் எல்லாம் பயப்படுறாங்க, அது நாளைக்கு நடைமுறைக்கு வரும். செந்தில் வேலன் பின்னால் பத்திரிகை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டினுடைய தமிழர் தலைவரே பின்னால இருக்காரு. திராவிட இயக்கங்கள் உங்கள் பின்னால் இருக்கிறது. கருஞ்சட்டை பட்டாளம் உருவற்று போகட்டும் தமிழினம் என்றென்றே ஓயாது உழைக்கும் ஒரு கோஷ்டி, அதில் கருவற்று போகும்படி செய்வோம். நமக்குள்ள கைகள் 8 கோடி ஈட்டி என்று எழுதினானே புரட்சி கவிஞன், அந்த 8 கோடி பேரும் உங்களுக்கு பின்னால் நிற்பாங்க. இதை ஏன் சொல்றேன்னா, ஆசிரியர் உள்ள அழைச்சாங்க, உட்கார வச்சாங்க, 15 நிமிடங்கள் பேசினாங்க, பல்வேறு செய்திகள். என் மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி, ஒரு பெரிய தலைவர்கிட்ட ஒரு பெரிய ஆளுமை அருகில வந்தோம், பார்த்தோம், வாழ்த்து பெற்றுக்கொண்டு போகாம ஐயா பேசிக்கிட்டே இருக்காங்களான்னு நான் எப்போ எப்போ ஐயா பேசி பிடிப்பாங்க கிளம்பலாம்னு இருக்கேன். 20 நிமிடங்கள் பேசிய பிறகு தேநீர் பிஸ்கட் எல்லாம் கொடுத்த பிறகு போலாமானார். அப்பா, ஆசிரியர்கிட்ட நம்ம இவ்வளவு நேரம் கிடைத்தது நம்ம வாழ்க்கையில கிடைத்த பெருமை பெரும் பேர் நினைச்சுக்கிட்டு வெளியில வந்தோம். அப்படியே தோல்ல கை போட்ட ஆசிரியர், நான் சொல்ற 2008ல பழைய கட்டடம் இருக்கு பாருங்க, அங்க கூட்டி போனாரு. என்ன ஆசிரியர் விட மாட்டேங்கிறாரு என்று எடுத்துக்கொண்டு உள்ள போனேன்.
ஒரு நாற்காலி கிடந்தது. அதுல ஆசிரியர் உட்காருவார். வேறொரு நாற்காலியை என்னை அமரச் செய்வார் என்று எதிர்பார்த்தேன். ஆசிரியர் அங்கே ஒரு கட்டில் கிடந்தது. அதுல உட்கார்ந்துட்டு என்னை உட்கார சொன்னார் நாற்காலியில. ஐயா மன்னிக்கணையா, உட்காருங்க கவிதை இப்ப நீங்க இங்க உட்கார சொன்னார்ல, முன்னால நாற்காலி போட்டு இவர் தான் விருது வாங்குற கவிஞர், எல்லாருக்கும் இங்கே இருக்க எல்லாருக்கும் இல்ல, இனிமேல் இதை ஊடகத்தில் பார்க்க போற அனைவருக்கும் தெரிய வேண்டும், உலகம் பார்க்க வேண்டும் என்று உட்கார வச்சாரு பாருங்க. அதே மாதிரி ஒரு நாற்காலியில உட்கார சொன்னாங்க. நான் அப்படியே கூச்சத்தோட உட்கார்ந்தேன். அங்கே 20 நிமிடங்கள், மறுபடியும் ஒரு 10 நிமிடம் இந்த பழைய கட்டடத்துல பேசிட்டு சரி வாங்க அப்படின்னு வழி அனுப்போம். ஐயா நீங்க இருங்கய்யா வாங்க என்று சொல்லிவிட்டு அவர் சொன்னார், அங்கேதான் புதிய கட்டடத்துல ஒரு 20 நிமிடங்கள் பேசுறோம்ல. ஆமையா, இந்த கட்டடத்திலையும் பழைய கட்டடத்திலையும் வந்து உட்கார்ந்து ஒரு 10 நிமிஷம் ஏன் பேசுறது தெரியுமா? ஐயா தெரியலையா. நீங்க உட்கார தயங்குனீங்க இல்ல? ஆமையா. நீங்க உட்கார்ந்துருந்தீங்க இல்ல பிறகு? ஆமையா. அந்த நாற்காலி யாரும் உட்கார்ந்த நாற்காலி தெரியுமா? முக்கால் நூற்றாண்டு காலம் தன்னை சந்திக்க வந்த அனைவரையும் சந்தித்து அளவலாவி உரையாடி பகுத்தறிவு தத்துவத்தை பரிமாறிக்கொண்ட தந்தை பெரியார் உட்கார்ந்த நாற்காலி. சமூக நீதிக்கான தந்தை பெரியார் விருது பெற்ற நீங்கள் இந்த நாற்காலியிலே உட்கார்வதை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டுதான் அழைத்து வந்தேன் என்றார். நான் கேட்கிறேன், இப்படி ஒரு தலைவரை, இப்படி ஒரு தகைமையாளரை எங்காவது யாராவது சந்திக்க முடியுமா? கழுத்து பிடரி சிலிர்க்க நிமிர்ந்தான் கண்களில் அனல் தேக்கி, இங்கு கால் வைத்திடுமோ இந்தியன் எழுந்தான் களத்தில் பகை நோக்கி, எழுத்து வடிவில் நெருப்பை உமிழ்ந்தான் எரிமலை உண்டாக்கி, அவன் எடுத்து பிடித்தது எழுதுகோல் அல்ல எந்திர துப்பாக்கி என்று புரட்சி கவிஞரை பற்றி எழுதினேன். அந்த புரட்சி கவிஞர் விருது பெற்ற இந்த நாளில் குறிப்பிடுகிறேன். அண்ணன் ஜெகத் அவர்களே, தந்தை பெரியாரை பற்றி எவ்வளவோ பேசுகிறார் என்று கூறினீர்கள். போன மாதம் கூட தந்தை பெரியாருக்கு அவர் இருந்த போது அவர் தலையை பார்த்து பயந்தார்கள். அவர் மறைந்த பிறகு அவர் சிலையை பார்த்து பயப்படுகிற சில பேர் அவர் சிலையிலே காவி வர்ணம் அடிக்கிறார்கள். தலை மயிர்களுக்கு தாடி மயிர்களுக்கெல்லாம் காவி வர்ணம் பூசுகிறார்கள். மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் ஜெகத் அவர்களே, பெரியாரையோ அண்ணாவையோ கலைஞரையோ பாரதிதாசனையோ எவனாவது இழித்து பழித்து பேசினால் எரிமலையாகி விடுவோம் என்று நீங்கள் குறிப்பிட்டீர்களே, அந்த உணர்ச்சி மதிவதனைக்கு அருள்மொழிக்கு இங்கு இருக்கிற கவிதை பித்தருக்கெல்லாம் தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிறார் தமிழர் தலைவர். அதனால்தான் அந்த செய்தியை பார்த்தது. தந்தை பெரியாருடைய சிலையில் இருக்கிற தலைமுடிக்கும் தாடி முடிக்கும் காவி வர்ணம் அடித்தவர்களை பார்த்து எழுதினேன். தந்தை பெரியார் அவர் தலையின் மயிர்கள் கனலின் பொறிகள், தாடி மயிர்கள் வெடியின் திரிகள், மீசை மயிர்கள் வீரரின் வாள்கள், புருவ மயிர்கள் போர்க்கள வேல்கள், இமை மயிர்கள் தமிழரின் காவல். எத்தனை மயிர்கள் இங்கு கிளம்பி சாணம் அடித்தாலும் சகதி அடித்தாலும் காவி அடித்தாலும் கர்ணம் அடித்தாலும் மெய் என்று கதைத்தாலும் மேடையில் விரைத்தாலும் பொய்யை உரைத்தாலும் பொழுதெல்லாம் குறைத்தாலும் அவர் ஊட்டிய மானமும் தீட்டிய அறிவும் ஒரு நாளும் ஒருபோதும் ஒடுங்க முடியாது, நடுங்க முடியாது. பெரியார் மயிரை எவனும் பிடுங்க முடியாது. வணக்கம்.